இந்திய அளவில் 12% தான் 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் கல்லூரி செல்வதாகவும், தமிழகத்தில் 47% 12ஆம் வகுப்பு முடித்தவர்கள் கல்லூரி செல்வதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் 47% 100% மாற்றத்துக்கு தமிழக கவர்மெண்ட் வந்து ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. என்ன திட்டம் பார்த்தீங்கன்னா, நான் முதல்வன் திட்டத்தின் கீழே பள்ளி கல்வித்துறை வந்து இப்போ ஒரு முகாம் நடத்தி வராங்க. அது என்ன முகாம்னா, தமிழகம் முழுவதும் உள்ள சுமார் 3000 மேற்பட்ட பள்ளிகளில் வந்து இந்த முகாம் நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. எந்தெந்த பள்ளியில் நடந்தது பார்த்தீங்கன்னா, அரசு மேல்நிலைப்பள்ளி, அதாவது 12ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளில் தான் இந்த முகாம் நடத்தப்படுகிறது. இது நம்ம பார்க்குற வீடியோ கூட பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெரும்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் இந்த முகாம் நடத்தப்படும் போது இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. இந்த முகாமில் என்னென்னலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள், கடந்த ஆண்டு அதாவது போன வருஷம் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களோட பெயர் லிஸ்ட்டை எடுத்து அதில் யாரெல்லாம் கல்லூரிக்கு போயிருக்காங்க, யாரெல்லாம் கல்லூரிக்கு போகலை, கல்லூரிக்கு போகாத மாணவர்களை லிஸ்ட்டை எடுத்து அவங்கள வந்து பள்ளிக்கு வர வச்சு அவங்க எதுக்காக கல்லூரிக்கு போகலை, என்ன குறைகள் இருக்குது, அதெல்லாம் தீர்வு பண்ணுறாங்க. சப்போஸ் அவங்க தேர்ச்சி பெறலை அப்படின்னா அதுக்கு அட்டம் எழுதுறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறதும், இல்லை மற்றபடி சீட்டு கிடைக்கல, அதாவது என்ன குறைகள் இருந்தாலும் அதை தீர்வு பண்ணுறதுக்காக அந்த முகாம். இந்த முகாம்லேயும் சில மாணவர்களை பிடிக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாணவருடைய வீட்டு அட்ரஸை எடுத்து வீட்டுக்கே போய் பேசுறதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, 100% கல்லூரிக்கு செல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முகாம் போடப்பட்டுள்ளது.